إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا تتنزل عليهم الملائكة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இங்கு அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். நான் இன்று உங்கள் முன் பேச வந்த தலைப்பு சலீம் தாமதமாக வந்தது ஏன்? சலீம் மதரசாவுக்கு வர பத்து நிமிடம் தாமதமாக தாமதமானது. மூணு சிஸ்டர் சொன்னார், சலீம் நீ மதரசாவுக்கு சரியான நேரத்தில் வர வேண்டும், அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. நீ ஏன் தாமதமாக வருகிறாய்? சலீம், உஸ்தாத், நான் ரோட்டில் நடந்து வரும்போது சுமதி பாட்டி அங்கு நின்று கொண்டிருந்தார். சுமதி பாட்டி அங்கு நின்று கொண்டிருந்தால் உனக்கேன், நீ ஏன் தாமதமாக வருகிறாய்? உஸ்தாத், சுமதி பாட்டிக்கு கண்ணு தெரியாது, ரோட்டில் நிறைய வாகனங்கள் ஓடுகிறன. சரி, ரோட்டில் நிறைய வாகனங்கள் ஓடுக ஓடுகிறன. சுமதி பாட்டியை கையை பிடித்து ரோட்டை கடக்க உதவி செய்தேன். சரி சலீம், நீ நல்ல பிள்ளை, கண்ணு தெரியாதவர்களுக்கு உதவி செய்வது நன்மை தரக்கூடிய செயல், அதை அல்லாஹ் விரும்புகிறான். நல்ல பேச்சு பேச வேண்டும், நல்ல செயல் செய்ய வேண்டும், நல்ல பிள்ளையாக இருக்குவதற்கு நாலு முயற்சி செய்ய வேண்டும். இதுல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சலீம் வந்து மதரசாவுக்கு வந்து லேட்டா வந்தாராம். அவங்க உஸ்தாத் கேட்க, ஏன் சலீம் நீ லேட்டா வந்த அப்படின்னு அவங்க உஸ்தாத் கேட்கும் போது அவர் சலீம் சொல்றான், உஸ்தாத் நான் வந்து ரோட்ல வந்துட்டு இருக்கும்போது சுமதி பாட்டி வந்து அங்க நின்று கொண்டு இருந்தாங்க, அதனாலதான் தாமதம்னு சொல்லி ஆஹ் சொல்றான் சலீம். நம்மளும் என்ன பண்ணோம், இனியும் வர கூட இனியும் வர காலத்துல நம்ம என்ன பண்ணோம்னா, சலீம் செஞ்ச மாதிரி நம்மளும் சும ஆஹ் சலீம் சுமதி பாட்டிக்கு உதவி செஞ்ச மாதிரி நம்மளும் இனிமேல் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும். இப்ப கை கை உடைஞ்சவங்க, கால் உடைஞ்சவங்க, கண் தெரியாதவங்க, இவங்கெல்லாம் ரோட்ல போனா நம்ம ஒதுங்கி நிக்க கூடாது. அவங்களுக்கு வந்து உதவி செய்யும் மக்களாக நம்ம இருக்க இருக்கணுமாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.